அழாதீங்க தம்பி, அழாதீங்க தம்பிங்கிறாங்க. தம்பி அழுதா அக்காவுக்கு மனசு கேட்குமா? அதனால தான் ஆறுதல். அதுதான் உடன்பிறப்புக்கான ஒரு, அதுதான் தம்பி ஒரு துடிப்புங்கிறது. எப்படின்னா, நம்ம குடும்பத்தில் வந்து யாராவது ஒருத்தரை காணலைன்னா உடனே கேட்பாங்க. இப்போ நீங்கள் வந்தால் எங்கே சுதாக்காவை காணோம், அனிதாக்காவை காணோம், ஜோதிமாவை காணோன்னு பாசி தம்பி கேட்பாங்க. நம்ம சுதா செல்லம் வந்துட்டாங்கன்னா, எங்கம்மா நம்ம தம்பியவே காணோம். இதோட ஒரு சிரிப்பு என்னன்னா, அது ஒரு 15 நாள் கூட இருக்கும். ஹரியானா குட்டின்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நீங்கள் 2 நாளாக காணோங்கவும், சரி அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி சுதாவுக்கு சொல்கிறாங்க. 2 நாளாக 3 நாளாகவே நம்ம லைவுக்கு வரல, எங்கம்மா தம்பியவே காணோம், எங்கம்மா தம்பியவே காணோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே அதை எப்படி சொல்கிறது, நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அதே மாதிரியே பேசவும், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்னென்னமோ ஊரெல்லாம் சொல்லி அந்த தம்பி வந்து அந்த ஹரியானா குட்டிங்கிறவங்க பேசுனாங்க நம்ம சுதா சிஸ்டர்கிட்ட. அவங்களும் விடலை, இது யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு பேசினாங்க. இருந்தாலும் கடைசியில் அது நீங்கள் இல்லைன்னு, அம்மா அது நம்ம பாசி தம்பி இல்லைம்மா, வேற யாரோம்மா அப்படின்னாங்க. அந்த சொல்கிற ஒரு மனசு இருக்குல்ல, காணோன்னு தேடும்போது யார் லைவ்ல யார் கமாண்ட் பண்ணாலும் நம்ம பாசி தம்பி கமாண்டாக இருக்குமோன்னு பார்க்குறோம் பாருங்க, அதுதான் ஒரு சந்தோஷம். மற்றபடி நம்ம பாருங்க அப்பா அடிக்கிறாரு. அம்மா என்னாச்சுமான்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். ஒன்றும் இல்லைம்மா, ஜாமான்லாம் வாங்குறாங்கல்ல அங்கே மதுரையில் பாலமேட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. அதான் எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு, நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க, ட்ரெயின் எத்தனை மணிக்குன்னு கேட்குறாங்க. அவங்க போன ட்ரெயினுக்கே தான் நாங்களும் போக போகிறோம். ஆனால் அவங்க நேற்று நைட்டு போனாங்க, அதே டயத்துக்கு தான் இன்றைக்கும். ஆனால் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
விடியலை நோக்கி தலைவனா? விடியலை நோக்கி தலைவனின் குரல். ஒருவர் எப்போதும் வலது கையில்தான் வாட்ச் கட்டுவார், ஏன்? ஓ பாசி தம்பி, வலது கையில வாட்ச் கட்டுவாங்களாம், ஏன்னு கேக்குறாங்க. நேரம் பார்க்கத்தான். ஆமா, நம்ம வலது கையில வாட்ச் கட்டி நேரம் இப்படியும் பாக்குறாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் இப்படியும் பாக்குறாங்க. ஸ்டைலுக்காக எப்படி வேணாலும் கட்டிக்கலாம் தம்பி. எங்க இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றீங்க? வாங்க வாங்க. விடியலை நோக்கி தலைவனின் குரல். சந்தோஷம். ஐடியா வந்து சூப்பரா இருக்கு. ஒரு திருக்கழுக்குன்றமா? திருக்கழுக்குன்றம். ஓ, அது எந்த மாவட்டம்? திருக்கழுக்குன்றம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஐடி பேரே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. விடியலை நோக்கிங்கிறது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கிராம விடியல்னு ஒரு மகளிருக்காக வந்த ஒரு சுய உதவி குழு அது. எவ்வளவோ மகளிர் இப்போ வந்து அதிலலாம் நன்மை அடைஞ்சு நல்லா இருக்காங்க. பெண்ணடிமை விலங்கொடிப்போம்.